மகாபெரியவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவில் நம்ம எல்லாருக்குமே தேவையான ஒரு அருமையான ஒரு அற்புதமான ஒரு தகவலை தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே தேவை அப்படின்னா பணமாக இருக்குமா, புகழாக இருக்குமா, வீடாக இருக்குமா, நிலமாக இருக்குமான்லாம் யோசிக்காதீங்க. அதெல்லாம் தாண்டி முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிம்மதி. பணம் இல்லாதவர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, பணம் இருப்பவர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, நோய் இருப்பவர்களுக்கும் அந்த பிரச்சனை இருக்குது, கல்யாணம் ஆகலைன்னு பிரச்சனை இருக்குது, குழந்தை பிறக்கலைன்னு பிரச்சனை இருக்குது, வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சி எனக்கு பர்மனெண்ட் ஆகலை, எனக்கு மாத சம்பளம் ஒழுங்காக வரலை, எனக்கு தேவைக்கு ஏற்ற சம்பளம் இல்லை, நிறைய பிரச்சனைகள். அதால் நமக்கு மன நிம்மதி இல்லை. மன நிம்மதி இல்லை அப்படிங்கிறதுல தூக்கம் இல்லை. இது எல்லாத்துக்கும் ஒரு நாள் வந்து மகா பெரியவாவுடைய அருளாசி பெற்ற ஒருத்தர் வந்து சொற்பொழிவாற்றார். அவருடைய ஒரு சீடர்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொற்பொழிவாற்றிட்டு இருக்கும்போது மக்கள் எல்லாருமே வந்து ஒரே கேள்வியை தான் திருப்பி திருப்பி கேட்குறாங்க. என்னன்னா, எங்களுக்கு யாருக்குமே மன நிம்மதி இல்லை, மன நிம்மதி இல்லைங்கிறதுனால தூக்கமே இல்லை, தூக்கம் இல்லாததுனால நிறைய வியாதிகள் வருது, குழப்பம் வருது, தப்பு தப்பாக நாங்கள் முடிவெடுக்கிறோம், எல்லாத்துக்குமே காரணம் இந்த நிம்மதி அப்படிங்கிறதுனால அந்த நிம்மதியை நாங்கள் எப்படி பெறறது, எளிமையாக இதுக்கு மகா பெரியவா ஏதாவது ஒரு வழி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன்னா மகா பெரியவா வாக்கு அப்படிங்கிறது மகேசன் வாக்கு மாதிரி இல்லைங்களா? அதனால எல்லாருக்குமே அந்த ஒரு நம்பிக்கையோட கேட்குறாங்க. உடனே அந்த சொற்பொழிவாளர் சொல்கிறார், ஆமாம், மகா பெரியவா ஒரு அருமையான எளிமையான அழகான ஒரு மந்திரத்தை சொல்லியிருக்காரு. அதுவும் யாரை பற்றின மந்திரம் அது அப்படின்னா, முழு முதற் கடவுளான கணபதியை பற்றின மந்திரம் அது. அது கூட சேர்த்து நான் இன்னொரு மந்திரத்தையும் சொல்லுவேன் தினமும். அந்த மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா என் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்திய மந்திரம் அது. எனக்கு என்னுடையது எல்லாத்தையுமே பூர்த்தி செய்த மந்திரம் அது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொற்பொழிவாளர் சொல்கிறார். மக்கள் எல்லாருமே நமக்கு எப்போ கிடைக்கும் அந்த மந்திரம், அந்த பிரசாதம் அப்படிங்கிறதுக்காக எப்படி பார்க்குறாங்க, எல்லாருமே ஈகராக பார்க்குறோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பார்க்குறாங்க. அவர் எப்போ அதை சொல்லுவார் அப்படின்னு. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணபதியுடைய முப்பத்தி ரெண்டு நாமங்களில் இது ஒரு நாமம். ஓம் கம் க்ஷிப்ரப்பிரசாதனாய நமக, ஓம் கம் க்ஷிப்ரப்பிரசாதனாய நமக, ஓம் கம் க்ஷிப்ரப்பிரசாதனாய நமக. நூற்றி எட்டு முறை சொல்ல சொல்கிறாங்க பெரியவா. அதை தான் அந்த சொற்பொழிவாளர் சொல்கிறார். தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லு, உன் பிரச்சனை எல்லாம் காணா போயிடும், கண்டிப்பாக உனக்கு மன நிம்மதி வரும், தூக்கம் வரும், நல்ல ஒரு உறக்கம் இருந்துச்சு உனக்கு அப்படின்னாலே நோய்கள் அண்டாது, நோய்கள் இல்லைன்னாலே உன் மனசு நல்லா இருக்கும். அப்போது கணபதியை நம்பி இந்த ஒரு அருமையான மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தருக்கு மகா பெரியவா சொன்னதை அந்த பக்தர் இப்போ மக்களுக்கு சொல்கிறார். கூடவே இன்னொரு மந்திரத்தையும் சேர்த்து சொல்கிறார், அவர் பயன்படுத்தியது. அவர் என்ன மந்திரத்தை சொல்லுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம், ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம், ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். இந்த மந்திரத்தை அவர் நூற்றி எட்டு முறை தினமும் சொல்வார். இந்த மந்திரம் சொல்லும்போது அவருடைய உணர்ச்சி வசப்பட்டு சொல்றார், என் வாழ்க்கையில் அவ்வளவு ஒரு அற்புதங்களையும் நான் எதிர்பார்க்காத எல்லாவற்றையும் எனக்கு கொடுத்த மந்திரம் அது. என் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் உங்களுக்கும் நடக்கணும். அப்போ நீங்கள் இந்த ரெண்டு மந்திரத்தையும் தினமும் நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. அவ்வளோ நேரம் எனக்கு இல்லைன்னு சொல்கிறீங்களா? ரெண்டு மந்திரத்தையும் தினமும் ஒன்பது முறை ஒன்பது முறை சொல்லிவிட்டு உங்கள் வேலையை ஆரம்பித்து நீங்கள் செய்யுங்க. ஆஃபீஸ்க்கு போகிறீங்களா? அதுக்கு முன்னாடி சொல்லிட்டு போங்க. வழிபாடு அப்படிங்கிறது எதுவும் இல்லை, ரொம்ப எளிமையான வழி அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொற்பொழிவாளர் அந்த மக்களுக்கு சொல்கிறாங்க. மக்கள் எல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா ரொம்ப எளிமையாக இருக்கு இல்லைங்களா? நம்ம எங்கேயும் அலைய தேவையில்லை, காசு செலவு பண்ண தேவையில்லை. நம்ம காலைல கிளம்பும்போது ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஏஞ்சி அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். கணபதியுடைய அருளும் வரும், மகா பெரியவாவுடைய அருளும் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நிம்மதி இருக்கும். உங்களுக்கு தேவையானது அவ்வளவும் கிடைக்கும். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், மலர் மருத்துவம் தெரிஞ்சுக்கணும், மலர் மருத்துவம் வேண்டும், மலர் மருத்துவ ஆலோசனைகள் வேண்டும் அப்படின்னா இந்த பதிவில் வர்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். முதல் கமெண்ட் போட்டவங்களுக்கு நான் ஃப்ரீயாக பார்ப்பேன். ஃப்ரீயாக பார்க்கறேன்னா ஐம்பத்தி நாலு ரூபாய் வாங்கிக்கிட்டு தான் பார்ப்பேன். உங்களுடைய பெயர் கொடுங்க, எப்போ பிறந்தீங்க, நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் கொடுங்க. Date of birth, time of birth, place of birth கொடுத்துட்டு உங்கள் ஃபோன் நம்பரையும் கொடுத்தீங்கன்னா தான் நான் வந்து ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியும். நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.